வணக்கம், நான் உங்கள் பிரபு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பைக்கை பார்த்துருப்பீங்க, அவ்வளோ காமிச்சதில்லை டீட்டெயிலாக. ஸோ நம்ம பைக்கு தாங்க, நம்ம ஆர் ஒன் ஃபைவ் செல்லக்குட்டி ட்ரீம் பைக்கு எடுத்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது. ரொம்ப சின்ன வயசில் வந்து ஒரு டென் நான் டுவெல்த் படிக்கும்போது என் மச்சான் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்திருந்தார், அதாவது we do. அப்போலேருந்தே இந்த வண்டியில் ரொம்ப இந்த வண்டி இன்ஸ்பிரேஷன், ரொம்ப ஈர்ப்பு நம்ம அந்த வண்டி மேலே. ஸோ நம்ம வண்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வி ஃபோர்லாம் த்ரீ இயர்ஸ் ஆகுது எடுத்து. இதெல்லாம் ஆரம்பத்துலேயே வண்டி வாங்கின புதுசுலேயே ஸ்க்ராட்ச் ஆகிருந்து. அதாவது பைக் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது விட்டுருந்தேன். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணோம். இது ஆயில் இப்போ தான் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். அப்படியே நம்ம கிளம்பிட்டோம், கிளம்பியாச்சு. வண்டி எடுத்துன்னு இருந்தால் நான் கீழேலாம் போட்டதில்லை. இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எடுத்துகிட்டு போயிட்டு கீழே போட்டது. சைடில் இங்கெல்லாம் யூஸ் பாருங்க, காயமாக இருக்குல்ல. இதெல்லாம் உடஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மாற்றணும். மாற்றாமல் வச்சுருக்கேன். அப்படியே ஃபெவிக்யூக் போட்டு பார்த்தேன், இது ஃபெவிக்யூக்குன்ற அனபான்லாம் போட்டு பார்த்தேன், ஒட்டல. ஸோ ஓகே பரவாயில்ல, மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு இவ்வளோ மேலே ஒரு பேரிங் கார்டு மாதிரி ஒன்று வரும், அது மட்டும் போடணும். அதை மாற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் மந்த்தில் ஒரு டூ மந்த்துக்குள்ளே மாற்றிடலாம். இப்போ மணி இல்லை, ஸோ அதனால மாற்றாமல் வச்சுருக்கேன். மாற்றிடலாம் கூடிய சீக்கிரம். சரி வாங்க, அப்படியே பிளாக் கன்டினியூ பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க கிளம்புறோம்னா திருப்பூர் தான் போறோம். இருக்கேன் மச்சான்லாம் பார்த்துட்டு அப்படியே வரலான்னு போயிட்டு இருக்கேன். என்ன எப்படி நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டீங்களா? டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஒரு ஃபிஃப்டி ஆகுது. அதாவது இதுக்கு முன்னாடி விளாக் ஒரு ஆறு வாகராம்பாளையம் வாகராம்பாளையம்னு சொல்லி ஒரு விளாக் போட்டிருப்பேன். வாகராம்பாளையம் ஊருக்கு போயிட்டு ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஸோ அது ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி தான் ஒரு பதினாறு கிலோமீட்டர் நம்ம வீட்டுல இருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தாண்டி தான் நான் விளாக் கண்டினியூ பண்றேன். ஏன்னா அந்த ரூட்லாம் நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ அதனாலதான் அந்த ரூட்டை மறுபடியும் எடுக்கல நான்.
இது ஃபுல்லா அதே மாதிரி தான் நேச்சுரலா தான் இருக்கும். ஃபுல்லாவே நேச்சுரலா இருக்கும். அழகா கிராமங்கள் சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நான் வீட்டுல இருந்து அவினாசிக்கு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருது. அங்கிருந்து நம்ம மச்சான் வீட்டுக்கு வந்து, சாரி, நம்ம மாமா வீட்டுக்கு, மச்சான் மாமா நம்ம மாமா வீட்டுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர், ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர். அதாவது நான் கோயம்புத்தூர்ல இருக்கு. ஆஹ் நம்ம இருக்கிற ஏரியா வந்து சரவணம்பட்டி. இங்க இருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் ஃப்ரெண்ட். நீ ரைட் சைடில் போனீங்கன்னா கருமத்தாம்பட்டி பைபாஸ். ஆமா, அப்படியே ஸ்ட்ரைட்டா போய்க்கணும் ஃப்ரெண்ட். டேரக்டா பைபாஸ் தான் ஜாயின் பண்ண போறோம். அவினாசி பைபாஸ் தான் ஜாயின் பண்ண போறோம். உங்க சைட்லாம் அவ்வளோ இருக்கு வேலை வைக்கலாம். தான் சித்தாளு, மேசன், இந்த மாதிரி தறி ஓட்டுறது.
அதாவது நம்ம தலைமுறையில ஒரு பதினாறு அதாவது வாகனம்
தறி ஓட்டுறது,
அப்படின்னு
அப்புறம் சித்தாள் வேலைங்க, விவசாயம் ஃபுல்லா ஃபார்மர் தான். இந்த சைடு சரவணம்பட்டியோட சிட்டி முடிஞ்சிருச்சு. இப்போதைக்குமே அந்த மாதிரி சிட்டி மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. சுரும்பாளையம், அப்புறம் கோயில்பாளையம். அதே வழி கீழே போனீங்கன்னா அன்னூர். அன்னூர்ல இருந்து அப்படியே மேட்டுப்பாளையம். அந்த சைடு போனீங்கன்னா சக்தி. அந்த சைடுனா அங்க இருந்து சொல்றேன். ஸோ.